அப்பா மழையில நனையுதா?
அப்பா மழையில நினைக்கிறானா?
உள்ள போயிடலாமா? இட்டுன்னு போயிட்டா தூக்கு. யார் தூக்குவா?
கண்ணெல்லாம் இருக்கேடி அப்படியே.
ஆமா, இந்த மீன் பேர் வந்து செம்படக்கா மீன்.
என்ன மீன்?
செம்படக்கா. அரைச்ச மசாலா பொருள் மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, மிளகா. பாருங்க, சமைச்சிட்டே இருக்கும்போது செம மழைங்க, செம மழைங்க, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு நம்ம ஊர்ல. மழை வராதுன்னு நினைச்சா மழை வந்துருச்சு. என்ன பாய்.
ஆ என்னண்ணா என்னது இது?
என்னண்ணா மீன் இருக்குதா? என்ன மீன்? சரி, ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா? இது சொல்லணும், அங்க சொல்லணும்.
ரூபன் மாமாவா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரூபா நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இது. மறக்காம இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாப்பாக்கு சொல்லிடுங்க.
திரும்ப
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து மீனை தாங்க வாங்கி குழம்பு வைக்கலான்னு இருந்தேன். சரி, அதனால மீன் வந்து காசிமேட்லேருந்து வர வச்சிருக்கோம். நம்ம மீன்கார அண்ணன் கிட்ட வந்து இந்த மீனுக்கா வராதான், ரேர் இந்த மீன் வரணும். ஆட்டோ மாமா எடுத்துன்னு வந்து கொடுத்தாரா? ஆட்டோ மாமா கிட்ட ஆ அக்கா இருக்குதா? சரி, அது என்ன சொல்றான்னா, அரக்கோணத்துலேருந்து வந்து நாங்கள் போகல, மழையா இருக்குன்ட்டு. அதனால வந்து நம்ம குணான ஆட்டோக்காரனை வாங்கின்னு வந்து, ஆட்டோ மாமான்றாவ குணானை தான் வாங்கின்னு வந்து கொடுத்தாரு மீன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக அரக்கோணத்தில் வாங்குற கடையில் தான். அங்கே வந்து கேட்டிருந்தேன் நான், இந்த மீன் அக்கா இந்த மீன் கிடைக்காதுக்கா, நான் உங்களுக்கு ஒசரம்னா கேட்டு வாங்கிட்டு வரேன்.
என்ன மீன் காட்டுத எல்லாம் அது ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா என்ன மீன் அப்படின்ட்டு.
அப்படியா? இந்த காட்டுறேன். இந்த மீன் வந்து சிலர்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஓகே,
நம்ம வந்து இந்த மீன் பேர் வந்து என்ன மீனுன்ட்டு நான் எடுத்து காட்டும் போது சொல்கிறேன். அப்படியே தட்டு மாரி எத்தனை கவர் போட்டு சேஃப்டியாக வச்சிருக்கிறேன் பாருங்க.
மூணு கவரு நாலு கவர் எடுத்துட்டான். கடன் கடன் கடன். பிஜிஎம் பிஜிஎம் போடு.
டடா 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 டா.
தள்ளிய என்னடி அது மீன்?
ம் பயப்படுறாதான் பாரு, தைரியமா இருக்கிற பாருங்க.
ஏ கண்ணெல்லாம் இருக்கேடி அப்படியே.
ஆமா, இந்த மீன் பேர் வந்து செம்படக்கா மீன்.
என்ன மீன்?
செம்படக்கா மீனுன்னு நாங்க சொல்லுவோம்.
நானா என்ன மீன் நானா?
ஆனா வந்து அந்த அண்ணன் என்ன சொன்னார்னா, இது வந்து திருக்க மீனுன்னு சொன்னாரு. அது திருக்கியும் ஒரு பேர் இருக்கு. மறக்காம உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்குன்னா என்ன மீனுன்னு தெரியுமோ சொல்லிடுங்க. இந்த மீன் பேர் வந்து செம்படக்கா மீன் எனக்கு தெரிஞ்சு.
லலிதா, இது எப்படி லலிதா கட் பண்ணுவ?
என்னண்ணா இது பாரு எப்படி கட் பண்றேன்னு. சின்ன சின்ன மீனா இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும், பெரிய மீன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இது மீன் எடுத்தாச்சு. இப்போ வந்து மீன் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நார்மலா நம்ம எப்பவுமே குழம்பு கூட்டுற மாதிரி குழம்பு கூட்டிடலாம். ஏன்னா ஆ மீன் செய்யலாம். பேர் வந்து திருக்க மீனுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து எல்லாருக்கும் வந்து இது செம்படக்கான்னு தான் தெரியும். இந்த மீன் வந்து ரேர் கிடைக்காது. நானே நம்ம மீன்காரங்கிட்ட வந்து
கிடைக்கும் நானா, சின்ன சின்னதா கிடைக்கும்.
சின்ன சின்னதா கிடைக்கும், சென்னையில கிடைக்கும், இங்கெல்லாம் வந்து கிடைக்காது.
நானா இதுதானே கனவா ஓடு இருக்கும் இதுல.
அது இது இல்லை, கடமா ஓடு வந்து கடமால தான் இருக்கும்.
ஆ. ஓ ஓகே ஓகே.
இதுல வந்து ஓடு இருக்காது. இது இது வந்து தலை, இது வந்து இதுல இருந்து கொஞ்சம் வந்து போயிடும். இதுதான் ஃபுல்லாவே நம்மளுக்கு மீன் வரும். இந்த மீன் வந்து நம்ம முதுகு வலிக்கு, இடுப்பு வலிக்கு, முட்டி வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. மாசமாகிற பொண்ணுங்களுக்கு கூட ரொம்ப நல்லது. இந்த மீன் வந்து பொரிச்சும் சாப்பிடுவாங்க, அது குழம்பு வச்சும் சாப்பிடுவாங்க. பொரிச்சு சாப்பிடணும்னா சீக்கிரம் சாப்பிடணும். ஏன்னா இது பொ பொரிச்சு சாப்பிடும் போது அப்படியே எடுத்து வச்சோம்னா சூடு இல்லாத ஒரு மாதிரி சுண்ணாம்பு வாசனை வரும்.
ஓ
ஆனால் எனக்கு இந்த மீன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே.
ஏன்னா மிளகு சீரகம் வச்சு அரைச்சி குழம்பு வச்சாதான் நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம வெறும் மீன் குழம்புலாம் வைக்கக்கூடாது. மிளகு சீரகம் இஞ்சி பூண்டு எல்லாம் வச்சு நல்லா சாந்து மாதிரி ஒட்ட ஒட்ட அரைச்சி அதை எடுத்து நம்ம புளி தண்ணி புளி ம்
லலிதா அது சொன்னா தெரியாது லலிதா, நீ செஞ்சே காமிச்சிரு.
சரி செஞ்சிடலாமா?
திருக்க மீன் எங்க காணோம்?
இதோ இங்கே வச்சிருக்கேன்
ஹாய்.
நானா.
ஆ சொன்னானா.
எண்ணெய் ஊற்றிக்கலாம் நானா.
ஓகே நானா.
அப்பா பொண்ணா அப்பா பொண்ணா ஃப்ராடு நீ.
ஏய்
ஏ நீ சீ பாப்பா இல்லடி, ஃப்ராடுடி நீ.
டீ பாப்பா.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
ஓகே.
இது வந்து வெந்தயமும் கடுகும் போட்டுக்கிறேன்.
என்னப்பா என்ன காஞ்சிச்சின்னு?
அது ஈர வெறும் அப்படிதான்பா தெரியும்.
ஈர வெறுவு.
ஆமாம், இதில் வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
போடுங்க போடுங்க. அலி இப்போ இது எப்போ லலி கழுவுவ?
ஆ கழுவுறேன் பாரு, வெயிட் பண்ணு. எல்லாம்
மீன் அவ்வளோ பெருசா இருக்கு, அது எப்படி எல்லாருமே வந்து மீன் அவ்வளோ பெருசா இருந்தா அங்கேயே வெட்டி எடுத்து வந்துருவாங்க.
ஆ ஆ ஆமாம், இது எனக்கு வெட்ட தெரியும்.
நீ என்னடானா வெட்டாம எடுத்து வந்துனுக்குற.
ஒருத்த ஒருத்தவங்க இது கஷ்டப்படணும் வெட்டுறதுக்குன்னு நினைப்பாங்கல்ல, இது கஷ்டமே பட தேவையில்ல.
ம். ஆனா அது வெட்டுறதுக்கும் ஒரு ஐம்பது ரூபா தரணும்.
ஆமாம், அர்ஜென்ட்டாக வேலை இருக்கிறவங்க வெட்டிக்கலாம்.
ம்.
போனோடனே குழம்பு வச்சிடலாம் கழுவிட்டு அப்படின்றவங்க வெட்டிக்கலாம். நம்ம வீட்டில் வெட்டியாக இருக்கிறவங்க, இந்த ஹவுஸ் ஒய்ஃபு இவங்கெல்லாம் வந்து எதுக்கு வேஸ்ட்டு பண்ணோம் காசை? அந்த காசு இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு பால் பாக்கெட் வாங்கி வச்சுக்கலாம்னு வீட்லேயே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதனால நான் வீட்லேயே க்ளீன் பண்ணிக்கலாம். சிக்கனமான குடும்பம் செஞ்சாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஓ ஆ
நானா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு நானா. இது கூட தக்காளி போட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு இருந்தேன், இப்போ ஸ்பீடாக வைக்கிறேன்.
ஆ ஸ்பீடா வைக்கிற.
ஆமாம், வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஏய் தக்காளியில
சரி த ஐயோ தக்காளி போட்டுக்கலாம் நானா. உப்பு போட்டுக்கலாம்பா.
போடுப்பா போடுப்பா.
இப்படி ஒரு கலக்கு, இப்படி ஒரு கலக்கு.
நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பால மீனுக்க வெள்ளங்கு மீனுக்க கல்யாணம், அந்த சின்ன குன்னை கூட்டமெல்லாம் ஊர்வலம்.
அரசலா
ஓ
பாட்டே போட மாட்டேன்றாங்க லலிதா.
ஊர்கோடத்தில் ஆடி, அதான் நான் பாடுறேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் திருக்க மீன் குழம்புக்கு வந்து பூண்டு ஒரு பத்து பல்லு உரிச்சு வச்சிருக்கேன், இஞ்சும் வச்சிருக்கேன். இது கூட வந்து சீரகம், சீரகமும் போட்டுக்கிறேன்.
கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு.
ஆமா, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ, மீனுக்கு பொறுத்த மாதிரி.
அப் ஓகே.
ஓ, மிளகும் போட்டுக்கிறேன். ஏன்னா நண்டு குழம்பு வைக்கிற மாதிரி தான் இது. இருந்தாலும் வந்து இதுல வந்து இந்த மிளகு சீரகம் போட்டாதான் குழம்பு நல்லா இருக்கும். காஷ்மீர் மிளகா இது, காஷ்மீர் மிளகா ஒரு அஞ்சாறு மிளகா.
காஷ்மீர் மிளகா.
இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா சாந்து மாதிரி நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கினா நம்ம வந்து புளி தண்ணி கரைச்சிக்கிறோம் இல்லைங்களா, அதில் கலக்கி நம்ம வந்து குழம்புல ஊற்றிட வேண்டியதான். நானா எப்பயுமே மசாலா கலக்கிற மாதிரி புளி தண்ணி, மிளகு, சி மிளகுன்ற மாதிரி வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
சொல்லுண்ணா. பூண்டு. ஓகே. நான் ஒன்று ஒன்னே வந்தால் மிஸ்ஸிங்கு.
இது என்னதுப்பா?
புதினா.
ஐய், இது கூட அதெல்லாம் போடக்கூடாது.
ஆ.
இதுலேயே ரெண்டு ஸ்பூன் போட்டேன். ஏன்னா நம்ம மிளகு சீரகம் மிளகாத்தூள் போட்டு ரொம்ப காட்டாக இருக்கும்.
ஓகே.
அதனால சும்மா எண்ணெயில் வதக்குது.
கை எரியுது பாப்பா.
இதுலேயே மிளகாத்தூள் போட்டேன்.
ஓகே, அதுலேயும் மிளகாத்தூள் போட்டேன்.
ம், சூப்பர் ரீ தங்கம், சூப்பர் ரீ தங்கம், குட் கேர்ள் ரீ தங்கம் நீ. இதோ நான் இப்போ இதை பிசைஞ்சிக்கலாம்.
ஓகே.
மசாலா மசாலா நானா இரு இரு வார இரு, அம்மா தூக்கிறாரு, உன்னை தூக்கிறாரு, உன்னை தூக்காத இருப்பேனா அம்மா.
புளி தண்ணி எங்க நீ சொல்லு. புளி தண்ணி.
மிளகாத்தூள் போட்டு இது எப்படி வந்துட்டு இருக்கு பண்ணனா இதை அப்படியே நம்ம கலக்கிறேன். ஏன்னா எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துட்டு இருக்கு பாரு.
ஆமாம்.
இதுலயே வந்து நம்ம அரைச்ச மசாலா போடலாம். மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, மிளகா. நானா நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துச்சு பாரு.
சொல்லுண்ணா.
நான் மசாலா எப்படி இருக்கு பாரு, எண்ணெய் திரிஞ்சு வந்துச்சா.
ம்.
நம்ம அது கூட இந்த மசாலா தண்ணியை ஊற்றிடலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு கூட்டி விட்டாச்சு. அங்கே குழம்பு இன்னும் கொதிக்கல, ரெடி ஆகிட்டு இருக்கு. அனல் வச்சுட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து நம்ம மீன் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வால் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மீன் கட் பண்ணிக்கலாம். ஆனால் கஷ்டமா இருக்கு.
பாத்தரி லலிதா.
ஆ
எப்படி லலிதா அங்க எப்படி கத்துக்கினேன்? யார் கத்துக்கிட்டது?
யாரும் கத்துக்கலாங்க, செய்யறாங்கல்ல.
ஆ
ம் கண்ணு பார்த்தா கை நம்ம வீட்டில் வந்து செய்ய போகுது.
Okay okay,
இதெல்லாம் யாரும் கத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
நம்மளா கத்துக்கணும்.
ஆமா.
இப்போ அங்க மீன்காரங்க வந்தா கூட அவங்க அறியும் போது நம்ம பாத்துக்க வேண்டியதான்ல.
ஆ ஆ
சதை பாரு லலிதா எப்படி இருக்கு?
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாரு மீன்.
இது ஃபுல்லாவே சதையா லலிதா?
எதுப்பா?
அது ஃபுல்லாவே இருக்கிறது.
நான் அரக்க தோண்டி தான் சதை.
ஓகே, சூப்பரா இருந்துட்டு லலிதா.
ஆ இதோ இந்த ஈரல் குண்டிக்காலாம் வருது இல்ல, அந்த மாதிரி இவங்களுக்கும் இது இதுதான் ஈரல்.
ஆ இப்போ அது அந்த இதுவெல்லாம் சாப்பிடலாமா? அதெல்லாம்
ஆஹா, சாப்பிடக்கூடாது. இது வந்து இப்படி எடுத்துடணும். ஆனா சப்போஸ் எடுக்க தெரியாதவங்களுக்கு நான் இப்படி அரிஞ்சு காட்டுறேன். இதை நம்மளுக்கு அருவாமனை தான் ஷார்ப்பா இருக்கணும்.
கத்தி
கத்தியில கட் பண்ணிக்கலாம். கத்தியில கட் பண்ற மாதிரி இருந்தா கத்தியில கட் பண்ணிக்கலாம். மீன் நானா ம்
புட்டுறது என்னன்னு கேக்குறா.
இங்கேருந்து தான் குட்டிங்க வரும்.
எதுல இருந்து?
இதுல இருந்து அந்த குட்டிங்க எடுப்பாங்க. இந்த ரெண்டு சைடு இது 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 இருந்தது இல்லை நானா, இதையும் இந்த அறுத்து எடுத்துக்கலாம்.
ஆமா,
இதுவும் நம்மளுக்கு செதை தான் இருக்கும்.
ஓகே. அப்ப இதுல இருக்கிறது எல்லாமே சதை தான், குடல் தவிர.
ஆ குடல் தவறல, காட்டுறேன் இரு. நீயே சொல்ல போற என்ன லலிதா இவ்வளோ போயிடுச்சா? இதுவே இருக்கும் பொழுது லலிதா ஒரு அரை கிலோன்னு.
அப்படியா? இப்போ இன்னும் மெயின் பிக்சருக்கே வரல.
ஆ வாலு வாலு பேர்.
ஓகே, அது மாதிரி அது வரைக்கும் தான் யூஸ் ஆகும்.
ஆமாம் ஆமாம், இது வரைக்கும் தான் யூஸ் ஆகும். நம்ம இதை வந்து ஒரு கீரல் போட்டுக்கலாம்.
போடு போடு.
ஏன்னா வந்து நம்மளுக்கு அது சாறு இறங்கும் அப்போதான்.
இதை தான் வந்து நாங்க கை கவர்ல சுத்தி எடுத்துன்னு போயிட்டு ரோட்ல இல்ல, அங்க என்ன கும்பலா உக்காந்துன்னு இருப்பாங்க, அவங்க மேல தூக்கி போட்டு அவங்க ஐயோ ஐயோ அது அப்படின்னு அசிங்க அசிங்கமா கேட்பாங்க.
அது ரோட்ல எதனா எடுத்து போட்டுருவீங்க. ஆ. <laughs>
இதுங்க புள்ளிங்களா இதுங்க அவ பெத்துது ஐயோ மேல போட்டு வச்சுக்கோ ஓடுவாங்க அலறி வச்சுன்னு. இப்ப இங்கேயே தூக்கி போட்டா யாருன்னா அலறி வச்சுன்னு ஓடுவாங்க. ஆனா ஒருத்தவங்க ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்லாம் இருப்பாங்க, பயமா இருக்கும். அதெல்லாம் பேசிக்குவோம். ஏ இவங்க தான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, குண்டா இருப்பாங்க, பேர் தான் மறந்துச்சு அவங்க பேரு. அவங்க மேல ஒண்ணு தூக்கி போடக்கூடாது, ஐயோ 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 கொஞ்ச நேரம் ஆச்சு எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னுவாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா நாத்தடிக்கும். இது எத்தா இதுதான் திருக்க மீன் வாலு.
தலை தான் ரொம்ப கஷ்டமாகுதா?
இது அருவாமனை, அந்த இந்த அருவாமனை இருந்தா தெரியாது, இரும்பு அருவாமனைல அது இருந்தா தெரியாது.
அந்த கு ஆ ஆ
தோல் கொஞ்சம் ரஃப்பா இருக்கும், அதனால அது ஒண்டி சதை தனியா எடுத்துறேன்.
ஆ ஆ. ஓ, இந்த திருக்க மீனில இப்படி எல்லாம் பண்ணணுமா?
ம்
அவ்வளோதானா லலிதா?
அவ்வளோதான்பா. இதுல இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடணும். இதை எடுத்துட்டு போட்டுன்னுக்குறேன் பாரு.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் ஃபுல்லாக வெட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, நல்லா துண்டு துண்டா பாருங்க, பாருங்க கறி மாரி துண்டு துண்டா வெட்டி வச்சிருக்கேன். இப்போ குழம்புல போட்டுற வேண்டியதான். மீன் ஃபுல்லாக கழுவி எடுத்தாச்சுங்க. குழம்புல போட்டுடலாம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. மழை வேற இருட்டிட்டு இருக்கு.
ஆமா.
மழை பெய்யறதுக்கு முன்னாடி உள்ள ஓடிடணும்.
ஓகே.
மீன் போட போறேன்ல,
சரி நானா.
முடியலன்னா உள்ள கேஸ்ல கூட கொதிக்க வச்சுக்கலாம்பா.
ஏ, இங்க மேல ஓடு தானே போட்டு வச்சிருக்கேன், ஒன்றாவது.
இருந்தாலும் நடுவுல நனையல, நடுவுல தான் நிக்க முடியும்.
நீ இந்த பக்கம் உக்காந்துக்கோ, ஆப்போசிட்டா.
அடுப்பு அடுப்பு நனைஞ்சிடும்ல, ஃபுல்லா தண்ணி வரும்.
ஆ, கொடப்பு.
அங்க மழை பெஞ்சு தண்ணி வரும்ல.
அது
சரி போட்டுடலாமா நான் மீன் குழம்புல?
ஓகே, மீன் போட்டுக்கலாம்.
மொத மொத செய்யற திருக்க மீன் குழம்புங்க நம்ம வீட்டுல.
ஆனா இவ்வளோ பெருசா இப்பதான் செய்யுது ஃபர்ஸ்ட் டைமு.
எவ்வளவு பெருசா
என்ன லலிதா பொறுக்கி நிக்கிற?
இது. நீங்க பொரிச்சு சாப்பிட்டது இல்லைல்ல,
ம்.
ஆ ஆ.
அதனால பொரிச்சு குடுக்கலான்ட்டு.
ஓகே. அதுவும் இங்க செ பொறிக்க போறியா உள்ளவா?
மழை வரலன்னா இங்கேயே செஞ்சிடலாம் சாமியே.
ஆ.
மழை வந்துச்சுன்னா உள்ள எடுத்துன்னு ஓட வேண்டியதான் நம்ம.
சரி, ஓகே.
துண்டை காணும் துணியை காணும் அப்படின்ட்டு தூங்கும் போது மணியை காணும். என்னடி செஞ்ச? இது பண்ணா இது ஃபுல்லா இங்க ஒரு சதை இருக்கும், இங்க வந்து கட் கட்டை மாதிரி இருக்கும். இது இந்த வாலுல இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் எடுத்துட்டேன், தோலை அறுத்து எடுத்துட்டேன் ஃபுல்லா.
இது கூட போட்டோடனே தண்ணி ஆயிடுமா?
எல்லாமே ப கடல் மீன் பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டோன்னே தண்ணி ஆயிடும்.
ஓகே போதும், ஏன் ரொம்ப எடுக்கிற? சரி விடு, வறுத்தா நல்லா இருக்கும்னு சொல்றல, வறுத்து சாப்பிடலாம் விடு.
வறுத்தா நல்லா இருக்கும்பா. ஆனா நீ இது போடல அவ்வளவுதான்.
அப்பனா எத்துக்கோ, அதான் அந்த மீனை கூட போடாத, அப்படியே எடுத்து வறுத்தல.
ஏன்னா நல்லா இருக்கு மீன்.
ஆ அவ்வளோதான்.
அந்த
ஓகே
கொதிக்கிட்டோம் நல்லா குழம்பு கொதிச்சுதுன்னா நல்லா இருக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சின்னது வாங்கினா நல்லா இருக்காது. நம்ம பெருசு வாங்கினா தான் நல்லா கறி மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பரா இருக்கும். அது உள்ள இருக்கிற நரம்பு வந்து நம்ம ஊசி இருக்குல்ல, துணி தைக்கிறோமே ஊசி, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது மென்னு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது.
ஓகே. ஆ மேக்ஸிமம் முதுகு வலிக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமா
ஆ சாக்கி வேணுமா? என்ன சாக்லேட் அவன் எடுத்துக்கொண்டு வந்து குத்துரு.
செம்மையாக கொதிக்குது லலிதா.
போயிடலாம். என்னது நானா
எங்க ஏய் பேக்கு பத்தியா?
கம்பல் வேணுமா? சரி நான் வாங்கி தரேன் அம்மா. இந்த கம்பலா வேற கம்பலா? வேற கம்பலா? சரி போலாமா, கிளம்பலாமா?
வேற கம்பல் வேணுமா?
ஆயா கம்பல் போட்டுக்கிறியா? ஆயா கம்பல் போட்டுக்கிறியா? ஆ போட்டுக்குவா.
இங்க பாருப்பா மீன் எப்படி கறி மாரி இருக்குது பாரு, தெரியுதா?
ம் கறி மாதிரி தான் இருக்கு. ஆ
கொத்தமல்லி போட்டுறேன் நானா.
ஓகே நானா போட்டுரு. பார்த்து பார்த்து பார்த்து, நீ கொஞ்சம் தொலைவாயிரு, இருட்டிங்கன்னு வந்துச்சு.
அப்பா மயில நினைக்கிறேனா?
அப்பா மழையில நனையுதா? உள்ள போயிடலாமா? இட்டுன்னு போயிட்டா தூக்கு. யார் தூக்குவா? என்னால தூக்க முடியாது. உங்க தாத்தாவை தூக்க சொல்லு.
ஐயோ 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 வானாடி குழந்தை.
தாத்தாவை தூக்க சொல்லு. நான் தான் தூக்கணுமா? சரி தூக்குடா. அம்மாக்கு ஒரு முத்தா கொட்டு தூக்குறேன். வா. பாருங்க, சமைச்சிட்டே இருக்கும் போது செம மழைங்க. இப்ப அதான் குழம்பு கொச்சிட்டு இருக்கு. நாங்க உள்ள போக போறோம்.
மழை வந்துச்சு. ஆ மழை வந்துச்சு, வாண்ணா பார்த்து வாண்ணா. ஆ சரி, ஆ சரி நாண்ணா சரி. ரொம்ப பாசமா இருக்காங்க.
ஆமா, மழையா இல்லையே?
செம்ம மழைப்பா.
நந்தி ஃபுல்லா நஞ்சிட்டியா?
இல்ல இல்ல, நான் அவ்வளவு சீக்கிரம் குழம்பு எடுத்துன்னு வந்துட்டேன்.
குழம்பு எடுத்துன்னு வந்தியா?
எடுத்துன்னு வந்துட்டேன்ப்பா. நம்ம குழம்பு செஞ்சுட்டு இருக்கோம். அது திருக்க மீன் குழம்பு செஞ்ச நேரத்துல பாருங்க, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் மழையா செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு நானா. நம்ம மீன் குழம்பு செஞ்சோம்ல, செஞ்சு முடித்தாலும் இப்ப மழை. போலாமா? வானா நானா, நான் போக மாட்டேன் நானா. செம்ம மழைங்க, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு நம்ம ஊர்ல. மழை வராதுன்னு நினைச்சா மழை வந்துடுச்சு. ரெண்டு நாளா மழை இல்லை, இன்னைக்கு சரியான மழை. கரெக்டா இந்த ஞாயிற்றுக்கிழமை சொல்லவே தேவையில்ல, கண்டிப்பா மழை வந்து. போன வாரம் வந்து தலைக்கறி செஞ்ச இதே மாதிரிதான் மழை, இந்த வாரமும் இதே மாதிரிதான் மழை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து திருக்க மீன் குழம்பு செஞ்சோம். திருக்க மீன்னா வந்து இது வந்து ஏன் என் ஸ்டைலில் சொன்னோன்னா என்ன மீன் சொன்னேன்?
செம்படக்கா மீன்.
செம்படக்கா மீன்.
செம்படாக்கா மீன்.
ம் செம்படக்கா மீன். ஏன்னா சென்னையிலலாம் நாங்கள் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். காஷ்மீருக்கு போனால் செம்ப செம்படக்கா மீன் தான் சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு தான் இருக்கும், இந்த கை சைஸ் தான் இருக்கும், இந்த கை சைஸ் தான் இருக்கும். ஆனால் சதியே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன்காரங்க கேட்டதுனால அவர் வந்து நல்லா சதி அதனால சதையோட மீன் வந்து கொடுத்துருக்காரு.
நீ என்னென்ன சொல்றியோ அது ஆப்போசிட்டா சொல்லினே இருக்கிற.
அதனால மீன் வந்து சூப்பராகவும் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு.
அப்புறம் வந்து செய்யும் போதே ஆ மீன் சூப்பராக இருக்கும்.
மீன் சூப்பராகதான்.
செய்யும் போதே வேற மழை வேற வந்துச்சு.
மழை சரியான மழை, அதனால வெளியே உக்காரவே முடியல எங்களால.
எப்படி வந்ததுமா மழை?
அதனால நாங்க உள்ள வந்துட்டோம். வந்துட்டு வீட்டுல அதுக்குள்ள வெள்ளை சாதம் வச்சுட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன் நான் இது. ஏன்னா ரொம்ப செஞ்சது சரி நானா நான் வந்து செஞ்சதே இல்லை இங்க வந்து.
நின்னுச்சான் மழை.
அதனால இப்பதான் மீன் பொறிக்கலான்னு எடுத்து வச்சேங்க. மழையால நான் பொறிக்கவே இல்லை.
செம்ம மழைப்பா.
சரியான மழை.
கொஞ்ச நேரம் நின்று இருந்தீன்னா, நீ உக்காந்துருந்தீன்னா கண்டிப்பா நஞ்சிட்டு இருப்ப நைனா.
அதுக்கே ஸ்ரீவாணி பாப்பா ஒரே அழ.
ம்.
இரு இரு, தாத்தாக்கு மீன் போட்டுறேன் இரு.
ஏய், அவ- அவளுக்கா?
இருக்குமா?
குழம்பு ஊத்துமா குழந்தைக்கு.
அதை தரேன். இது வந்து தாத்தாக்கு. ஸ்டீவ் பாப்பாவுக்கு இருந்தா போடுவோம், ஆனா அது அவன் தாத்தாக்கு.
நானா ஓகே. ஆ ஓகே. மண்ணு இது இருக்குதா?
மண்
சரிடி தங்கம்.
மண்ணுக்குதான்.
இதுக்கு பண்ணாங்க மண்ணு.
இதோ
ம்.
ஐயோ ஐயா,
மண்ணுக்குதான் நானா. ஆமா நானா, மண்ணு இருக்குது நானா.
ஓகே நானா சாப்பிட்லாமா?
போதும், நீ சாப்பிட்றா தாங்க.
சரி நானா வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிடு.
வாங்க சாப்பிடலான்ற.
வாங்க சாப்பிடலாம்.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு.
ஆ ஓகே நானா.
ஆ, வாங்க சாப்பிடலாம் மீன் குழம்பு.
ஐயோ அவ்வளோ பேசுறாடி.
தாத்தா மாதிரியே பேசிக்கிறா பாரு.
சரி நீ சாப்பிடு.
பேசிக்கிறா இருப்பா.
இது ஒரு மீன் குழம்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நைனா.
ம் எப்படிம்மா இருக்க? ஆ எப்படிப்பா இருக்கு?
சூப்பராக இருக்குது நைனா. மிளகு சீரகம்லாம் வச்சு.
சூப்பராக இருக்குது. ஆனால் டிஃப்ரெண்ட் தெரியுது.
ஆமாம்,
ம்
மீன் குழ நம்ம நார்மல் மீன் குழம்பு இது ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது.
ம்
அந்த மிளகு சீரகம் காஞ்ச மிளகா பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சோம்ல, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
இது ஒரு டேஸ்ட்டு.
இருங்க ஸ்ரீ பாப்பா கேட்குறேன். ஸ்ரீ பாப்பா.
செம்மையாக இருக்குது லலிதா.
இதில் வந்து நரம்பு மாதிரி இருக்கும் எலும்பு, அது அப்படியே கச்சி சாப்பிடணும்.
ம் சரி
இந்த மாதிரி கடிக்க முடியாத எலும்பு இருந்தால் கடிக்க தேவையில்ல.
சரி. அது வேணாம், தூக்கி போட்டுரு. ஆ போடு, ஆ போட்டுக்கோ.
இது இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்பா.
இந்தாம்மா டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுமா.
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மிளகு சீரகத்துக்கு இஞ்சி பூண்டுக்கு நல்லா இருக்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து திருக்க மீன் குழம்பு தான் வச்சோம். அது திருக்க மீனுன்றதோட வேற என்ன மீன் நான் சொன்னேன்?
சம்படக்கா மீன்.
ஆ, செம்படக்கா மீன். ஏன்னா ம் நீங்கள் திருக்க மீனுன்றதோட நெட்டில் செம்படக்கா மீனுன்னு போட்டாதான் சட்டுன்னு வரும் உங்களுக்கு.
கமல் ஞாபகம் வச்சுருக்கிறானாம்மா.
அந்த குழந்தை என்னன்னு கேள்றி.
என்னண்ணா தூக்கம் வந்துருச்சு. இப்போ அவ தூங்க மாட்டா. அவங்க அப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாட்டு தான் தூங்குவா. நைட்ல இது ஒரு அந்த அம்மா ஹேபிட்டா போயிடுச்சு. நைட்ல அவங்க அப்பா கூட விளையாட்டு தூங்குனாதான். ம்
ஆ.
யார் யார் விளையாடுவீங்க? அப்புறம் யார் விளையாடுவீங்க? தாத்தா வரமாட்டாரா விளையாடு?
நீங்கள் வர்றதுக்கு தாத்தா கிட்ட வர்றது விளையாடுறதுக்கு. ஆ நீ வந்துடுது, இங்கே வந்துரு.
சரி, நம்ம விளாட்லாம், நம்ம விளாட்லாம். ஆ சரி, நீ வா, நம்ம ரெண்டு பேரும் விளாட்லாம்.
ம்.
நீ நான் நானா அம்மா தாத்தா எல்லாரும் விளாட்லாம். ஆ ஓகே.
ம் சரி
அம்மா வா, அம்மா கூட தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சரி, நீ சொல்லு, நீ சொல்லு.
சரிங்க சரிங்க நானே சொல்லு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குனு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா
மறக்காம பெல் பட்டன் சொல்லு.
நானா
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம
வேணாம்,
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
கமெண்ட் பண்ணுங்க, டக்குனு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஐ.